இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்கா சளி தொந்தரவு தான். சளி மாத்திரை எடுத்துப்பீங்க, ஆனால் என்ன தான் எடுத்தாலும் தீர்வே இருக்க மாட்டேங்குது டாக்டர். சளி பிடிச்சா ஒரு மாதம் 2 மாதம் அப்படியே இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கும் மூக்குலேருந்து ஒழுகிட்டே இருக்குது, மாத்திரை போடும்போது கேட்குது, அதுக்கப்புறம் வந்து சரியாகலை. ஸோ இதுக்கு என்ன தீர்வு, நிரந்தரமாக ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்பீங்க. இதுக்கு நான் என்ன சொல்வேன் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இந்த சளியை உருவாக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்த்திடணும், முற்றிலுமாக தவிர்க்கணும். அட்லீஸ்ட் இந்த சளி பிடிச்சிருக்க டைமாவது நம்ம அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இனிப்பு ஐட்டமை நம்ம கம்மி பண்ணணும், சரிங்களா? ஸோ இனிப்பு சார்ந்த உணவுகள் பார்த்திங்கனாக்கா காஃபி, டீ அதிகமாக சர்க்கரை போட்டு எடுத்துக்கிறது, அதேமாதிரி சாக்லேட்ஸு, இதை நம்ம வந்து முற்றிலுமாக தவிர்க்கணும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு சளி பிடிச்சிருக்கும் போது ரொம்ப நேரம் வந்துட்டு அந்த கோல்டுலேயே வந்து ட்ராவல் பண்ணுறது, குளிரூட்டிகள் எடுத்துக்கிறது, கோல்டு ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, இதை நம்ம அவாய்ட் பண்ணணும். இல்லைனா சிகரெட் பிடிச்சிட்டு ஒரு சில பேர் ஜென்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சளி இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் செயின் ஸ்மோக்கர்ஸாக இருப்பாங்க. அப்போ அவங்க வந்துட்டு அந்த சிகரெட்டை விட்டால் தான் சளி சரியாகும். என்ன தான் மாத்திரை எடுத்தாலும் மருந்து எடுத்தாலுமே அவங்களுக்கு சளி தொந்தரவு குறையாது. அப்போ நம்மளோட சைடு என்ன மிஸ்டேக்கோ நம்ம அதை ஃபஸ்ட்டு ரெக்டிஃபை பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா upper respiratory tract infection, lower respiratory tract infection சொல்லுவோம். அதாவது நம்மளோட மூக்குலேருந்து தொண்டை பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மூச்சு குழாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்பர் ரெஸ்பிரேட்டரி சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி மூக்குலேருந்து தண்ணி ஊற்றுறதா இருக்கட்டும், தும்மலாக இருக்கட்டும், இருமலாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய ஒரு அறிகுறிகள். இது கூட சேர்த்து உங்களுக்கு காய்ச்சல் இருக்கலாம், தலைவலி இருக்கலாம், உடம்பு சோர்வாக இருக்கும். குழந்தைங்களும் சரி ரொம்ப சோர்வாக காணப்படுவாங்க இந்த சளி பிடிச்சாலே, இல்லையா? இரிட்டபிளாக இருப்போம். அதே மாதிரி எதுக்கு எடுத்தாலும் ஒரு கோபமான தன்மையும் இருக்கும் நமக்கு சளி இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரியான ஒரு தினமும் இந்த சளி கூடயே போராடணுமா, எப்படி இதுலேருந்து வெளியே வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு உங்களுக்கு என்ன சொல்வேன், மக்களுக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, காலையில் எழுந்தோடனேயே நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் இஞ்சி ஒரு 1/4 டீஸ்பூன், மஞ்சள் ஒரு 2 பிஞ்சு, தனியா ஒரு 5 டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சுடுங்க. அதில் ஒரு கருவேப்பிலை கொத்து. ஸோ இந்த டீயை நீங்கள் வந்துட்டு காலையில் வந்து இஞ்சி டீ இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னும் போது இந்த தனியா வந்து நமக்கு காற்று நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று பையில் உள்ள இன்ஃபெக்ஷனை கம்மி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மஞ்சள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு கிருமி நாசினின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இஞ்சி சாறுமே வந்து நமக்கு சளி கரையிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மூணுத்தையுமே கொதிக்க வச்சுட்டு நமக்கு அயன் சத்து, நம்ம இரும்பு சத்து அதிகமாக தான் நம்ம உடம்பே அயன் மாதிரி இருக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு மண்டலமே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கருவேப்பிலையும் போட்டுக்க சொன்னேன். இதில் யாருக்காவது ஜீரண சக்தி பிரச்சனை இருந்தால் அவங்க சீரகமும் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். ஸோ இந்த டீயை நம்ம காலையில் எடுக்கும் போது நமக்கு வந்து சளி சார்ந்த பிரச்சனை கம்மியாகும். ஸோ அதே மாதிரி மதியத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 11 to 12 டைமிங்கில் இஞ்சிக்கு பதில் அதில் சுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சுக்கு, தனியா, மஞ்சள், கருவேப்பிலை போட்டு கொதிக்க வச்சுட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் பனவெல்லம் எடுத்துக்கலாம். இதே சர்க்கரை நோயாளிகள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. ப்ளைனாகவே நீங்கள் அந்த இஞ்சி டீ, சுக்கு டீ வித்தவுட் சுகரில் நீங்கள் எடுத்துக்கிறது உங்கள் உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி நெல்லிக்காய் வத்தல், இதுவே வந்துட்டு டயபெட்டிக் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் தேன் நெல்லிக்காவை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னும் போது நெல்லிக்காய் வத்தல் எடுத்துக்கலாம். இல்லை கல்லுப்பில் ஊற வச்ச நெல்லிக்காயை எடுத்துக்கலாம். ஸோ விட்டமின் சி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சளி தொந்தரவை ரொம்பவே கம்மி பண்ணக்கூடியது. சிட்ரிக் ஆசிட், அஸ்கார்பிக் ஆசிட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வாங்கக்கூடிய இருமல் மருந்தில் கூட இருக்கும். நம்ம எல்லாருமே ரொம்ப ஒரு தவறான புரிதலில் இருக்கோம். நம்ம வந்து பழங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து சளி பிடிச்சிக்கும், திராட்சை சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திராட்சை பார்த்திங்கன்னா நம்ம நுரையீரலுக்கு ரொம்ப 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 நல்ல ஒரு ஃபுட்டு எது, நுரையீரலுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை தான். அதுவும் பன்னீர் திராட்சை. திராட்சையில் இருக்கக்கூடிய அந்த என்சைம்ஸு, திராட்சையில் இருக்கக்கூடிய அந்த தன்மை பார்த்திங்கன்னா நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று பைகளில் உள்ள அந்த சளி போன்ற திரவத்தை கரைச்சி வெளியே கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் திராட்சை சாப்பிட்டோன்னே என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு சளி வெளியே வரும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், திராட்சை சாப்பிட்டு தான் சளி பிடிச்சது, இனிமேல் திராட்சையே சாப்பிடவே மாட்டோம் அப்படின்னு பிளான் பண்ணிடுவோம். ஸோ அது ரொம்பவே தப்பான ஹேபிட். அதே மாதிரி விட்டமின் சி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நுரையீரலுக்கு ரொம்ப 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 நல்ல ஃபுட்ஸ். அதோட ஸ்மெல்லுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பார்த்துட்டு இனிமேல் வந்துட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் எடுத்தால் கண்டிப்பாக சளி பிடிக்காது, உள்ளே உள்ள சளி தான் வெளியே வரும். அதனால குழந்தைங்களுக்கு தாராளமாக நீங்கள் காஞ்ச திராட்சை கொடுக்கணும். ஒரு சில பேர் அந்த பன்னீர் திராட்சை எடுத்தோன்னே தொண்டையெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி ஆகுது டாக்டர் அப்படின்னு சொல்வீங்க. ஸோ அப்படி எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்றவங்க வேணால் காஞ்ச திராட்சையாக கொடுங்க, சரிங்களா? ஆனால் கட்டாயம் வந்துட்டு நீங்கள் திராட்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, லெமன், அதேமாதிரி நெல்லிக்காய், இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா சளி தொந்தரவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப ஒரு சிறந்தான தீர்வாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இஞ்சி டீயாக இருக்கட்டும், அதே மாதிரி மதியத்தில் வந்து சுக்கு மல்லி டீ எடுத்துக்க சொல்லியிருக்கேன். சுக்கு, தனியா, மஞ்சள், கருவேப்பிலை போட்டு கொதிக்க வச்சு அந்த ஒரு டீயாக இருக்கட்டும், உங்களுக்கு நுரையீரல்லையும் சரி அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனையும் சரி குறைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் 3 வாரத்துக்கு ஃபாலோ பண்ணணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சளி தொந்தரவு கம்மியாகும். உங்களோட மலத்தின் வலிக்காக கூட நீங்கள் இந்த சளி வெளியேறதை நீங்களே வந்து பார்க்கலாம். குழந்தைங்களா இருந்தாக்கா நம்ம கொடுக்குற மருந்து அவங்க வாமிட்டிங் மூலமாக அந்த சளி எல்லாமே வந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நான் தவிர்க்க வேண்டிய உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எப்படி உடலுக்கான உடற்பயிற்சி பண்ணுறோமோ நுரையீரலுக்கு வந்து மூச்சு பயிற்சி கட்டாயம் பண்ணணும். இப்போல்லாம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களே அழகாக சொல்லித்தராங்க. இல்லை அப்படின்னாக்கா Ayush டாக்டர்ஸ், நேச்சுரோபதி டாக்டராக இருக்கட்டும், இல்லை siddha டாக்டராக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நீங்கள் போய் மூச்சு பயிற்சி கற்றுக்கிட்டு அதை ப்ராப்பராக பண்ணுங்கள். இல்லை வீட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு யோகா சென்டர்ஸ் எதனா இருக்குது அப்படின்னாக்கா பிராணாயாமமும் மூச்சு பயிற்சி நீங்கள் ரெகுலராக கற்றுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா இந்த சளி தொந்தரவு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு காணலாம்.
நான் சொன்னது இப்போதைக்கு இந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் சொன்னேன் இல்லையா, அதாவது மூக்குலேருந்து தண்ணி ஒழுகிறது, தும்மிட்டே இருக்கும், இருமிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நமக்கு கிரானிக்காகவே, அதாவது சிஓபிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப நீண்ட காலமாகவே வந்து மூச்சு வாங்கிட்டு இருக்குது, மூச்சு திணறல் இருக்குது, ஆஸ்துமா இருக்குது, நிமோனியா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்குமே சரி, நம்ம முதல்ல மூச்சு பயிற்சி பண்ண ஆரம்பித்தாலே இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இருக்கும். இல்லை என்னால் மூச்சு பயிற்சிலாம் பண்ண முடியாது டாக்டர், எனக்கு 2-3 நாளாக தான் சளி இருக்குனாக்கா சிம்பிள் பலூன் நல்லா ஊதினாலே கொஞ்சம் இது கம்மியாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ சும்மா இருக்கும்போது உங்களோட பசங்களுக்கும் சரி நீங்கள் பலூன் வாங்கி கொடுங்க, அவங்க கொஞ்சம் பலூன் ஊதட்டும். அதே மாதிரி நான் இப்போ சொன்ன டிப்ஸ், இந்த டீ கொடுங்க, ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கொடுங்க, இதை பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் இருக்கும்.